அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இப்போ ஜோதிடமும் திருக்குறளும் வள்ளுவனுடைய வாக்கு ஜோதிடத்தோடு எப்படி இணையுது அப்படிங்கிறத பார்க்கலாமா? நண்பர்களே, ஒரு குடும்பஸ்தன் எப்படி இருக்கணும் இல்லறத்தான் அப்படின்னு கூறுறாருன்னா, இனியவை கூறல், இல்லறம்ங்கிற அதிகாரத்தில் இனியவை கூறல் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய எப்படி இருக்குன்னா, அவனுக்கு சொல்வன்மை இருக்கணும்னு சொல்கிறார். ஒரு நிர்வாகத்தில் இருக்கான்னா அவன் சொன்னால் மற்றவங்க கேட்கணும், கேட்டால் தான் அதை நிர்வாகம் பண்ண முடியும். அதே மாதிரி காமத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா நலன் புனைந்து உரைத்தல், பொய் பேசணும் அவங்க சொல்வன்மை அப்படின்னு சொல்கிறார். அதே போல் துறவிக்குடைய வாக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா, துறவினுடைய வாக்கு எப்போவுமே தூய்மையாக இருக்கணும், வாய்மையை கடைபிடிக்கணும், பொய் பேசக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறார். அப்போது இதை அப்படியே ஜோதிடத்தில் அப்ளை பண்ணி பார்ப்போமா? ரெண்டாம் பாவகம் ஜோதிடத்தில் இல்லறம். அந்த இல்லறம்ங்கிற வீட்டில் அதுதான் வாக்குஸ்தானம் கூட. ரெண்டாம் இடம் ஜாதகத்துக்கு. காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் யாருடைய வீடு? சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் இனிப்பா. அப்போ என்ன சொல்கிறாரு? இனியவை கூறல். எப்பவுமே நாக்கில் இனிய சொற்களை பேசணும், அப்போ தான் உறவுகள் கூடி நிற்கும். அதுக்கடுத்தது காமத்தை அனுபவிக்கணும்னு வச்சுக்கோங்க. மனைவிட்ட நீ ரொம்ப அழகாக இருக்க, நீ ரொம்ப இதாக இருக்க அப்படிங்கிறது, அதாவது அழகுக்கு மீறி வர்ணித்து சொல்லணும். அப்போ தான் அந்த சந்தோஷத்தை இல்லறத்தை ரெண்டு தம்பதிகளை அனுபவிக்க முடியும். ஒருத்தர் ஒருத்தர் புகழ்ந்து சொல்லணும், ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் அந்த நலன் புனைந்து உரைக்கணும். அப்போ நலன் புனைந்துன்னா அங்கே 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 பொய் கூட நன்மைக்காக இருக்கணும். அது பொய்ன்னு சொல்ல முடியாது. அதாவது ஒரு கவிஞர் சொல்கிற மாதிரி அந்த அழகு மெருகூட்டுவது அப்படின்னு பட்டு அப்போ அதுக்கு பேர் நலன் புனைந்து உரைத்தல் அப்படின்னு சொல்கிறார். யாருங்க ஒரு காமத்தை அணுகக்கூடிய இடம் ஜாதகத்தில் எத்தனை எந்த இடம்? ஏழாம் இடமா? அந்த ஏழாம் இடத்திற்கு வாக்குஸ்தானம் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் எத்தனாம் இடம் வருது? எட்டாம் இடமாக வருகிறது. அப்போது எட்டாம் இடம் பொய் பேசுகிறதா? அப்போது வாக்குஸ்தானம், லக்னத்துக்கு வாக்குஸ்தானம் என்பது ஏழாம் இடத்துக்கு எட்டாம் இடமா இருக்கிறதுனால அங்கே பொய் அப்படிங்கிறது வந்துடுதா? ஜோதிடர் எப்படி பிறந்தது பாருங்க. நிர்வாகம் அப்படிங்கிறது 10ஆம் இடம். அப்போ நிர்வாகத்துக்கு உண்மையை பேசணும், சத்தியத்தை பேசணும். அப்போது நிர்வாகஸ்தானம் அப்படிங்கிறது 10ஆம் இடம். நிர்வாகஸ்தானம் 10ஆம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எத்தனாம் இடம் வருது? ஐந்தாம் இடமா வருதா? இந்த ஐந்தாம் இடம் என்பது நிர்வாகம், ஒரு பராக்கிரமமாக பேசுறது, சொல்வன்மையாக பேசுறது, அங்கே ஒரு கௌரவமாக பேசுறது, அவர் ஒரு பேச்சுக்கு ஒரு கௌரவம் தோணி இருக்கிறது. கரெக்டாக வருதா? அதுக்கடுத்து துறவி அப்படிங்கிறது எத்தனாம் இடம்? ஆறாம் இடம். வாழ்க்கை துணையோடு வாழ்றது ஏழாம் இடம், துறவி ஆறாம் இடம். அப்போ ஆறாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடமாக வருவது வாக்குஸ்தானம். ஒன்பதாம் இடங்கிறது சத்தியமா, சத்தியத்தை பேசுறதா? அப்போது துறவி சத்தியத்தை கடைபிடிக்கணுமா? பாருங்க எப்படி திருக்குறளும் ஜோதிடமும் பிறந்ததுன்னு பாருங்க, வியக்க வைக்குது.